அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. ஜூன் 13ஆம் தேதி அதிகாலை இஸ்ரேலிய அரசு ஆபரேஷன் ரைசிங் லயன்ஸ் என்கின்ற பெயரில் ஒரு போர் நடவடிக்கையை ஈரானுக்கு எதிராக ஆரம்பிக்கின்றது. ஈரானிய எல்லைக்குள் அத்துமீறி நுழைந்து ஈரானிய அணு உலைகள், ஈரானிய ரெவல்யூஷனரி கார்ட் கார்ப்ஸ் உடைய கமாண்டர்கள், படைத்தளபதிகள், அணு விஞ்ஞானிகள் ஆகியோரை குறிவைத்து இந்த தாக்குதல் போர் நடவடிக்கை நடைபெறுகின்றது. பல்வேறு விஞ்ஞானிகள், படைத்தளபதிகள் எல்லாம் இந்த போர் நடவடிக்கையில் கொல்லப்படுகின்றார்கள். இந்த போர் நடவடிக்கை சிவிலியன்களுக்கு எதிராகவும் நடத்தப்படுகின்றது. சிவிலியன்கள் பெரும்பாலானோர்கள் இந்த போர் நடவடிக்கையில் மரணமடைகின்றார்கள். ஈரானை பொறுத்தவரையில் இஸ்ரேலை போன்று தந்தையின்றி உருவான ஒரு தருதலை நாடு அல்ல. Iran ஐநா சபையில் அங்கம் வகிக்கின்றது. தன்னை எதிரிகள் தாக்கினால் தற்காத்துக் கொள்ளவும் அவர்களுக்கு எதிராக போர் நடவடிக்கைகளில் ஈடுபடவும் சர்வதேச சட்டங்கள் ஈரானுக்கு அனுமதி வழங்குகின்றன. நாம் இந்த பதிவுகளில் முதலாவதாக ஈரானை தற்போது israel தாக்க வேண்டிய அவசியம் குறித்து ஒரு பார்வை, ஒரு ஆய்வை நாம் பார்க்கவிருக்கின்றோம். முதலாவதாக Iran அணு ஆயுதத்தை உருவாக்குவதற்கு தேவையான என்ரிச்ட் யுரேனியம் தயாரிப்பில் அடுத்த கட்டத்தை அடைந்து விட்டது. ஓரிரு வாரங்களில் Iran நாடினால் அணு ஆயுதத்தை உருவாக்க முடியும் என்று அமெரிக்காவுடைய உளவுத்துறைகளும் இஸ்ரேலிய முசாதுடைய உளவுத்துறையும் எல்லாம் சொல்லுவதை நாம் பார்க்கின்றோம். இந்த விஷயத்தை மேற்கோள் காட்டும் போது நாம் அறிய வேண்டிய வேறொரு விஷயம் என்னவென்று சொன்னால், ஈராக்குக்கு எதிராக, சதாம் ஹுசேனுக்கு எதிராக நாசகார ஆயுதங்களை வைத்திருக்கின்றார் என்கின்ற பெயரில் தொடங்கப்பட்ட அந்த போர் கடைசி வரை நாசகார ஆயுதத்தை காட்டாமலேயே அந்த போர் முடிவடைந்து விட்டது என்பதை நாம் எல்லாம் பார்த்தோம். இது ஒரு காரணமாக சொல்லப்படுகின்றது. israel அமைந்திருக்கக்கூடிய பகுதியில் மத்திய கிழக்கு ஆசியாவில் Iran ஒரு அணுசக்தியாக உருவானால் இஸ்ரேலுக்கு எக்ஸிஸ்டன்சி கிரைசிஸ், ஒரு நாடாக நிலை நிற்பது பாதிக்கப்படும் என்று israel எண்ணுகின்றது. இது ஒரு காரணமாக எடுத்து வைக்கப்படுகின்றது. இது குறித்து நாம் ஒரு தனி வீடியோவில் பார்க்கலாம். israel அமைந்திருக்கக்கூடிய மேற்கு ஆசியாவில் ஈரானை ஒரு அச்சுறுத்தலாக israel பார்க்கின்றது. அதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கின்றன. இஸ்ரேலை சூழ்ந்திருக்கக்கூடிய லெபனான், அங்கு இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா படை வீரர்கள், ஹமாசுடைய படை வீரர்கள், சிரியா, ஈராக் போன்ற பகுதிகள் ஈரானை சார்ந்திருக்கக்கூடிய நாடுகள்.
தற்போதைக்கு ஹமாஸுக்கு எதிரான போர் நடவடிக்கைகளின் காரணமாக ஹமாஸ் பலவீனம் அடைந்திருக்கின்றது என்று இஸ்ரேல் எண்ணுகின்றது. ஹிஸ்புல்லாவுக்கு எதிரான நடவடிக்கைகளில் அவர்களுடைய தலைவர்கள் குறிவைத்து தாக்கப்பட்டு கொல்லப்பட்ட நிகழ்வில் ஹிஸ்புல்லாவும் பலவீனம் அடைந்திருக்கின்றது. ஏவுகணைகளுடைய சேகரம் அதிகமாக இருந்தாலும் சரியே, அவர்களும் பலவீனமாக இருக்கின்றார்கள். யமனுடைய ஹூத்திகளுடைய தாக்குதல் இஸ்ரேலுக்கு பெரும் அச்சுறுத்தலை ஏற்படுத்த போதுமான ஒரு படைபலம் கொண்டவர்கள் அல்ல என்றும், சிரியாவில் ஏற்பட்ட ஆட்சி மாற்றம், ஷியா ஆதரவு அலவி பிரிவை சார்ந்த பஷார் அல் அசாத் அவனுடைய ஆட்சி மாற்றம் இவை ஆகிய இவை தமக்கு சாதகமான ஒரு சூழலை மத்திய கிழக்கு ஆசியாவில் ஏற்படுத்தி இருப்பதாக இஸ்ரேல் எண்ணுகின்றது. இந்த சாதகமான சூழலை பயன்படுத்தி ஈரான் தாக்கப்பட வேண்டும், ஈரான் பலவீனப்படுத்தப்பட வேண்டும், தற்போது ஈரானில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் மாற்றப்பட வேண்டும் என்று இஸ்ரேல் எண்ணுகின்றது என்பது தெளிவாக தெரிகின்றது. இந்த போர் நடவடிக்கைகளுடைய முக்கியமான ஒரு நிலையை நோக்கமாக இது இருந்து கொண்டிருக்கின்றது. மூன்றாவதாக, மனிதகுலம் கண்ட பெரும் தீவிரவாதிகளில் பயங்கரவாதியாக இருக்கக்கூடிய பெஞ்சமின் நெத்தன்யாகு, நெத்தன்யாகுவுக்கு எதிராக இஸ்ரேலில் மக்களுடைய எதிர்ப்பு அதிகரித்து வரக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்க்கின்றோம். பல்வேறு ஊழல் வழக்குகள் நீதிமன்றங்களில் பதிவு செய்யப்பட்டு அவை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு குறுக்கு விசாரணையுடைய சூழலில் அந்த வழக்குகள் வந்து நிற்கின்றன. அந்த வழக்குகள் 10 வருட சிறை தண்டனையை பெஞ்சமின் நெத்தன்யாகுவுக்கு கொண்டு வரக்கூடிய அளவிற்கு பலமான வழக்குகள். இந்த வழக்கு விசாரணை நடைபெற்றால் தான் சிறைக்கு செல்ல வேண்டும் என்பதற்காக இஸ்ரேல் போர் நடவடிக்கைகளில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த விசாரணை நடைபெறாது என்கின்ற காரணத்தினால் பெஞ்சமின் நெத்தன்யாகு என்கின்ற உலகம் கண்ட படுபயங்கரமான தீவிரவாதி இந்த போர் நடவடிக்கையை தமக்கு சாதகமாக ஆக்குகின்றான். இது நாம் கூறுவதல்ல. ஹமாஸ் கைப்பற்றி வைத்திருக்கின்ற கைதிகளை திரும்ப கொண்டு வருவதற்கான எந்த உள்நோக்கமும் நெத்தன்யாகுவுக்கு இல்லை என்று இஸ்ரேலிய பொதுமக்கள் கருதுவதாக அங்கு இருக்கக்கூடிய ஆய்வறிக்கைகள் கூறுகின்றன. அது மட்டுமல்லாமல் பெஞ்சமின் நெத்தன்யாகுவோடு தற்போது இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் அவர்கள் பலரும் போர் வெறியர்களாக இருக்கின்றார்கள். அவர்களை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இஸ்ரேல் போர் நடவடிக்கைகளில் ஈடுபட்டாக வேண்டும் என்கின்ற ஒரு அழுத்தமும் நெத்தன்யாகுவுக்கு இருக்கின்றது. ஆக மூன்றாவதாக தம்மை பாதுகாத்துக் கொள்வதற்காக இந்த போர் நடவடிக்கையை ஆரம்பித்திருக்கின்றான் என்பதையும் நாம் விளங்க வேண்டும். இனி போர் நடவடிக்கைகளில் இரண்டு படைகள், இஸ்ரேலுடையவும் ஈரானுடையவும் படைகள், இவர்களுடைய படைபலம் குறித்த செய்திகள் நாம் ஆய்வுக்குட்படுத்தப்பட வேண்டியது இருக்கின்றது. அடுத்த வீடியோவில் அது குறித்த செய்திகளை பார்க்கலாம்.